ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to the channel Anand Aanmegam. அதாவது கடுவெளி சித்தர் அப்படின்ற ஒரு பேரை எத்தனை பேர் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பொதுவாக 18 சித்தர்கள் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயங்க. இந்த கடுவெளி சித்தரை பற்றி நம்ம சிறு வயது புத்தகங்களில் கூட பாடல்களில் கூட குறிப்பிட்டிருப்பாங்க. இந்த பாடல் கூட கண்டிப்பாக நிறைய பேர் கேட்டிருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். அந்த பாடலும் அதோடைய விளக்கத்தை தாங்க நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதாவது பாடல் 4 அப்படின்னு சொல்லப்படுறது அவருடைய புத்தகத்தில் அவர் கொடுத்த அதாவது பாடலில் 4வது பாடல் வந்து நந்தவனத்தில் ஒரு ஆண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி மெத்த கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி. அதாவது இந்த உலக வாழ்க்கையை வந்து இவ்வளோ சிம்பிளாக இன்னொருத்தரால் சொல்ல முடியுமா அப்படின்றது ரொம்பவே கடினமான ஒரு விஷயங்க. ஸோ இதோட பொருள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நந்தவனத்தில் ஒரு ஆண்டி அப்படின்றது தான் முதல் வரி. நந்தவனம் அப்படின்றது இந்த உலகத்தை குறிக்கிறாருங்க. ஸோ அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி அப்படின்றது வந்து 4ம் 6ம் சேர்ந்துங்கன்னா கிட்டத்தட்ட 10 மாதம் இல்லையா? அதாவது குயவன் அப்படின்றது வந்து இங்கே இறைவனை வந்து அவர் வெளிப்படுத்துகிறாரு. நாலாறு மாதமாய் குயவனை வேண்டின்னும் போது 4 6 சேர்த்து 10 மாதம் வந்து கடவுளை வேண்டி ஒரு குழந்தைய வந்து பெற்றுக்கிறார் இல்லையா? அதை தான் கொண்டு வந்தான் ஒரு தோண்டி அப்படின்னு சொல்கிறாங்க. தோண்டின்றது பண்டைய தமிழில் குழந்தைன்னு அர்த்தம். நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி மெத்த கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி அப்படின்றார். அதாவது இந்த உலகத்தில் பிறந்து அந்த குழந்தைய நல்வழியில் நல்ல வழியில் வந்து செலுத்தாமல் கெட்ட விஷயங்கள் கர்ம வினைகளை சேர்த்து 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 பாவங்கள் அளவுக்கு மீறி சேர்த்து கடைசியாக இந்த மானிட பிறவி எதுக்கு எடுத்தோம் அப்படின்னு தெரியாமல் வீணாகி கடைசியாக வந்து இறந்து போகிறத தாங்க இங்கே மென்ஷன் பண்ணுறாரு. ஸோ இந்த மாதிரி ஒரு சுவாரஸ்யமான விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு புதுசாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இமீடியட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மென்மேலும் நிறைய வீடியோஸ் பார்ப்போம். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள்ங்க. Thank you. நன்றி நன்றி நன்றி.